எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 5/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள், திருவோண நட்சத்திரம். இன்றைக்கு பிரதோஷம். இன்றைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாட்கள். அதை பின்வருமாறு பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்களையும் கிரக நேரங்களையும் பார்ப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் 2 மணி வரை சோபனம், பின்பு அதிகண்ட நாம யோகம். இன்றைய கரணம் 2:10 வரை கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் திருவாதிரை, மிதுன ராசிக்கு சந்திராஷ்டிரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை ஒரு ஒன்றாக பார்ப்போம். திருவோணம் இன்றைய ஓணம் பண்டிகை சிறப்பு. அதே மாதிரி பிரதோஷம், இது மிகப்பெரிய சிறப்பு. அதுவும் இல்லாம குருமார்கள் நமக்கு கல்வி போதித்த ஆசிரியர்கள் தினம். நம்ம குரு பூர்ணிமா வேற, ஆசிரியர்கள் தினம் வேற. அதாவது குரு நமக்கு ரெண்டு வகையான குருக்கள் இருக்காங்க. ஒண்ணு நமக்கு வாழ்வியல் போதனை தருகின்ற அத்தனை பேருமே குருமார்கள் தான். ஆசிரியரும் குரு தான். அப்போ அவர்கள் கல்வி கொடுக்கிறார்கள், நமக்கு ஒரு அறிவையும் தெளிவையும் கொடுப்பது ஆசிரியர் தான். எனக்கு வந்து 1ஆம் வகுப்பு ஆசிரியர் பெயர் இன்றளவும் ஞாபகம் இருக்கிறது. ஏன்னா அவங்க தானே நமக்கு ஆ கொடுத்தாங்க. அவங்க பேர் வந்து மண்ணு டீச்சர், மண்ணம்மான்னு சொல்லி அன்போட கூப்பிடுவோம். நாம வந்து ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்து அவங்களோட பேர் அவங்க தான் எனக்கு 1ஆம் வகுப்பு ஆசிரியை. அது மாதிரி கடந்து வந்த பாதைகள் எந்தெந்த ஆசிரியர்கள் ஒரு ஒருத்தரோட பேரும் தமிழ் ஐயா அப்படின்னா ஆசை செல்வ கருணாநிதி அப்படின்னு ஒரு ஒருத்தர் பேரும் இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. அது மாதிரி இந்த ஆசிரியர் பெருமக்களை வணங்குவோம். இந்த ஆசிரியர் தின நல்லாண்டில் நமக்கு கல்வி தந்த, கல்வி அறிவை போதித்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களையும் இத்தருணத்தில் வணங்கி மகிழ்வதில் பெருமை கொள்கிறேன். அவர்கள் பார்க்கும்போது இன்னும் பெருமை அடைவார்கள். நிறைய பேர் சொல்லணும், அது வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அந்த ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் சொல்றேன். அதே மாதிரி நம்ம நட்சத்திர வரிசையில இப்போ திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, கணைய சுரப்பி, கணையம் நம்மளோட மெயின் ஆதாரமான உறுப்பு கணையம், அதை சார்ந்த சுரப்பிகள்ல கொஞ்சம் பிரச்சனை உண்டு. அவர்கள்லாம் கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவாங்க, இல்லை சாப்பிடவே மாட்டாங்க. கோவப்பட்டுட்டாங்கன்னா ஒரு நாள் முழுக்க கூட சாப்பிடாம இருக்கிறவங்க யாருன்னா திருவோணம் தான். இந்த டீ, காஃபி, எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டே அவங்க வந்து காலத்தை கடந்துட்டு வருவாங்க. எப்பவுமே அவங்கள பார்க்கும்போது ரெண்டு விதமான தன்மையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒல்லியாவும் இருக்கிறாங்க, ஸ்டைலாவும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்து பெருமைப்படக்கூடாது. ஆனா வயிற்றுக்குள்ள அவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு. உணவுகள் வேண்டாம் என்று சொல்வார்கள். நிறைய விஷயங்களை அவங்க வந்து நம்மளை கவனிக்க மாட்டாங்க, அவங்களே அவங்க கவனிச்சுக்க மாட்டாங்க. அதனால திருவோண நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு ஹீரோவே திருவோணத்துல இருக்காரு. ஆனா அவரோட தோற்றம் மாறவே இல்லை. ஆனா அவர் உடல் உறுப்புல பாத்தீங்கன்னா அத்தனை உறுப்பும் மாத்தியாச்சுன்னு அவரே ஒரு இதுல சொல்றாரு, காமெடியா சொல்றாரு. இருந்தாலும் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க உள்ளுறுப்புகளில் கவனம் செலுத்தணும். அது உள்ளுறுப்புகள் கவனம் செலுத்தினா என்ன? வேலை வேலைக்கு காலையில ஒரு குளிர்ந்த நீர் பருகுவது, நேரத்துக்கு காலையில உணவு எடுத்துக்கிறது, மதிய உணவு எடுத்துக்கிறது, தேவையற்ற மயக்கம் தரும் பானங்களை அருந்தாமல் இருப்பது, இது பண்ணாவே உடல் உறுப்புகள் சீராக இருக்கும். இந்த நாள்ல அந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றதுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவங்க இதை கேட்டு பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய வெற்றி வாகை சூடிக்கொள்ளக்கூடிய தலைமை ராசியான மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு புகழ் செல்வாக்கு கொடுக்கின்ற அமைப்பு, உங்கள் பயணங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனால் வார்த்தைகளிலும் பயணங்களிலும் கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் இந்த நாள் உங்களை புகழ் உச்சிக்கு சென்றடைய வைக்கும். அன்பிற்கினிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். ஒரு தெளிவு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நாளில் நீங்க வெற்றியடைவதற்கான அத்தனை விஷயங்களும் உங்களிடம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேன்மை பொருந்திய மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி, கேளிக்கை, கொண்டாட்டம், செலவுகள் உண்டு. அதனால் சற்று கவனமுடன் இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தரும்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு எல்லாமே இருக்கு. ஏதாவது சொன்னா இந்த நாள் வந்து இல்லாத ஒரு விஷயமே இல்லை. தெளிவா இருந்து விஷயத்தை செய்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களை வந்து தடையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, உயர்வுகள் உண்டு. அடுத்து தேவையான விஷயங்கள்ல பயணம் பண்றதுக்கான வாய்ப்புகளும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. பயனடையுங்கள். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் போட்டி என்றால் புலி நீங்கள் மட்டும்தான். அதனால வந்து போட்டியின் மனப்பான்மையோடு செயல்படாதீங்க. வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு பயணம் செய்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இன்று உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். மன மகிழ்ச்சி கிடைக்கும். தனம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. மற்றபடி இன்றைய நாள் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம்தான். கடன் வாங்குவதை இன்று தவிர்ப்பது மிகுந்த உத்தமம். அதை மட்டும் கவனம் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். கொஞ்சம் மனது தைரியம் இல்லாத தனம், இதை செஞ்சா அது நடந்துருமா, இவ்வளவு தூரம் போறோமே அப்படின்ற ஒரு பயணத்தை தடங்கள் செய்கின்ற மாதிரி அமைப்பு. சென்றால் தான் கிடைக்கும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுனாங்க. நம்ம பக்கத்தெருக்கு போறதுக்கு இவ்வளவு யோசிச்சா என்ன அர்த்தம்? அது மாதிரி நீங்க இன்னைக்கு கொஞ்சம் சுணக்கம் இல்லாமல் வெற்றி நடை போடுவதற்கு ஒரே வழி, முதல்ல உங்க வேலை முடிஞ்சாலும் வெளியில வந்துருங்க. வீட்டை விட்டு வெளியில வந்து பயணத்தை மேற்கொண்டால் இன்றைக்கு பயணத்தால் பல அனுகூலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் கொஞ்சம் ரொம்ப கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. கடன் வாங்காதீங்க. மற்றபடி வார்த்தைகளை யாருக்கும் விட்டுறாதீங்க. எதுவா இருந்தாலும் 5 நிமிடம் அமைதியா இருந்து யோசித்து செய்வது பகை ஏற்படாமல் பாதுகாக்கும் உங்களுக்கு இன்று. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு. மனதை ஓய்வு பெற்று செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஓய்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உள்ளது. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். ராசிக்குள் இருக்கிற ராகு குருவின் பார்வை உங்களை ஒரு மிகப்பெரிய வரவு பொருளாதாரத்துக்கு, அதாவது கண்ணுக்கு தெரியாத வருமானத்துக்கு இட்டு செல்லும். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் உண்டு. இந்த நாள்ல வந்து பொதுவாகவே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்கு. ஆனா ரெண்டு விதமான எச்சரிக்கை தேவை. ஒன்று குழந்தைகள் விஷயத்தில், அடுத்து நம்ம அண்டை அயலார் வீடு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா பக்கத்தில் இருப்பவர்கள் அல்லது பக்கத்து அறையில் பணிபுரியும் தோழர்கள் அல்லது பக்கத்துல நம்ம கூடயே பணிபுரிகிறவங்க, இந்த மாதிரி இப்ப கமாண்ட் பண்ணி இருப்பாங்களே, ஒரு செக்ஷன் இன்னொரு செக்ஷன், அந்த மாதிரி உங்களோட அதிகாரத்தை அங்கே செலுத்தாம இருந்தீங்கன்னாவே நீங்க வெற்றி பெறுவீங்க. இந்த நாள் ஒரு விசேஷகரமான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.